வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகர் பானுச்சந்தர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். 110 படங்களில் நடித்த நடிகர் பானுச்சந்தர் அவர்களோட மகனும் ஒரு ஹீரோ தான். ஆனால் இன்றைக்கி எங்கே எப்படி இருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகர் பானுச்சந்தர் அவர்களை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கி இருக்க தலைமுறையினருக்கு இவரோட பேரும் தெரியாமல் இருக்கலாம், இவரையும் தெரியாமல் இருக்கலான்னே சொல்லலாம். ஆனால் 1980-90களில் இவரை தெரியாத சினிமா ரசிகர்களே இருக்க முடியாதுன்னு சொன்னால் கூட மிகையாகாது. தெலுங்குலையும் தமிழ்லையும் இப்போ பானுச்சந்தர் அவர்கள் ஒரு குணச்சித்திர நடிகராக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஹீரோவாக அவர் முறியடித்த சாதனைகளும் அதே நேரத்தில் அவருக்கு இருந்த கிரேஸும் பல பேருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். தன்னோட தாய் காரணமாக தான் சினிமாவுக்கு வந்திருக்காங்க நடிகர் பானுச்சந்தர் அவர்கள். தெலுங்கு திரையுலகத்தில் பிரபல இசையமைப்பாளராக இருந்த மாஸ்டர் வேணுவோட மகன்தான் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் இருக்க திரைப்பட கல்லூரியில் படிச்சுட்டு பாலிவுட் சினிமாவில் உதவியாளராக இருந்திருக்காங்க. அப்படி தன்னோட இளம் வயசுலேயே குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாயிட்டாங்க. மோசமான நிலையில இருந்த அவரை மீட்டெடுக்கிறதுக்காக அவரோட தாய் தற்கொலை மிரட்டல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா குடிப்பழக்கத்தை கைவிட்டுட்டு சென்னையிலே கராத்தே கிளாஸ்லாம் படிச்சுட்டு ஒரு நடிகராக வந்திருக்காங்க. தெலுங்கில் பல படங்களில் நடிச்சிருந்தாலும் தமிழ் சினிமாவில் பாலு மகேந்திராவோட மூடு பனின்ற படத்தின் மூலமாக தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. உளவியல் த்ரில்லர் படமான இதில் சைக்கோ கேரக்டரில் நடிச்சிருக்காங்க பானுச்சந்தர் அவர்கள். இதுக்கு அடுத்தடுத்து சில்கு, நீங்கள் கேட்டவை, நீதிதேவன், மயக்கம் வீடு, திமிரு, மிருகம்னு நிறைய படங்களில் நடித்து பட்டையை கிளப்பியிருப்பாங்கன்னே சொல்லலாம். நடிகர் பானுச்சந்தர் அவர்கள் ஒரு பன்முக கலைஞன், நடிகர், இதையெல்லாம் தாண்டி ஒரு இயக்குனராகவும் இசையமைப்பாளராகவும் ஜொலிச்சிருக்காங்க. ஹீரோவாக அவர் நடித்த படங்கள்லாம் தோல்வியை தழுவுனாலும் குணச்சித்திர அவதாரம் மறுபடியும் எடுத்திருக்காங்க என்பது பலருக்கும் தெரிந்த ஒரு உண்மையினே சொல்லலாம். தேவி, சிம்ஹாத்ரி, ஸ்டைல், துபாய் சீன்னு சொல்லி தெலுங்கில் நல்ல நல்ல வேடத்தில் நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்லேயும் ஏதோ செய்தாய் என்னை, எட்டு திக்கும் மத யானை, காஞ்சனா 2, விளையாட்டு ஆரம்பம்னு சொல்லி பல படங்களில் ஒரு மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடித்து மக்களோட மனசை கவர்ந்தவர்னே சொல்லலாம். இது தவிர கே பாலச்சந்தரோட மின் பிம்பங்கள் தயாரித்த எங்கிருந்தோ வந்தால்ன்ற ஒரு நெடுந்தொரலை கதாநாயகனாக சிறப்பாகவே நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் 110 படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்காங்க. நடிகர் பாலச்சந்தரோட மகனும் சினிமாவில் நடிச்சிருக்காங்கன்றது பல பேருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னே சொல்லலாம். இவரோட மகன் ஜெயந்தும் ஒரு ஹீரோ தான்றது பல பேருக்குமே தெரியாமல் இருக்குது. இப்போது நடிகர் ஜெயந்த் அவர்கள் தெலுங்கில் நான் கொடுக்கும் பங்காரம்ன்ற படத்தின் மூலமாக தான் அறிமுகமாயிருக்காங்க. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, இந்த படத்தை இயக்குனதே பாலச்சந்தர் தான். ஆனால் இந்த படம் இதுவரை ரிலீஸ் ஆகவே இல்லை. என்ன இருந்தாலும் தமிழில் தன்னோட மகனை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மார்கழி 16ங்கிற அந்த படமும் தோல்வி அடைஞ்சிருச்சு. இதனால் ஜெயந்த் தன்னோட தந்தையை போல் நடிகராகணுங்கிற ஆசையை முயற்சியும் வீணாயிடுச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா எந்த படத்துலையுமே ஜெயந்த் அவர்கள் நடிக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.